சொல் வழக்கில் இருக்கிறான். அது தமிழில இருந்து தெலுங்கு போயிருக்கிறது என்பது எனக்கு தெரியாது. நான் நம்முடைய விவேக சிந்தாமணியிலே குக்களை பிடித்து நாவி என்று அந்த விவேக சிந்தாமணி அந்த அடியவருக்கு வேறு இலக்கியத்திலே கூட இங்கே பின்னாளிலே நான் எம்ஏ Tamil படித்த போது அதை படித்ததாக எனக்கு நினைவு இருக்கிறது. வேறு இலக்கியங்களிலே கூட அந்த குக்கை என்கிற அந்த சொல் வந்திருக்கிறது. இது அதாவது எதற்கு சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், வழக்கிலே இருக்கிற சொற்கள் கூட அது தொகுக்க தொகுக்கப்பட்டு அகராதியில எல்லாம் கொண்டு வந்து பழக்கத்திற்கு கொண்டு வரவில்லை என்று சொன்னால் மறைந்து போய்விடும். எனவே வட்டார வழக்கு சொற்களை, தொழில் தொடர்பான சொற்களையும் தொகுக்க வேண்டியது கட்டாயம் என்கிற காரணத்தினை இன்னொரு இது செய்தி, இங்கே இருக்கிறவர்கள்லாம் நிரம்ப இந்த கட்டுரை படித்தவர்கள்லாம் நெல்லை பகுதியை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். என்னுடைய துணைவேந்தராக இருக்கிறவர் தூத்துக்குடியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னிலே அங்கே கால்நடை மருத்துவராக பணியாற்றுகிறார். ஒரு நாள் ஒரு விவசாயி மாட்டை கொண்டு வருகிறார். மாடு எரியுது வந்து வைத்தியம் பாருங்க அப்படிங்கிறார். ஏ மாடு எரியுதுன்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற, போய் தண்ணி ஊற்றி அணைக்க வேண்டியதுதானே என்று மருத்துவர் சொல்லுகிறார். பிறகுதான் அவருக்கு அவர் தஞ்சை மாவட்டத்துக்காரர் அவர் தஞ்சை மாவட்டத்துக்காரர் அவருக்கு எரியுதுன்னா தெரியாது. இங்க எரியுது எருவது எருவது எருவு அப்படிங்கிற சொல்ல இருந்து வந்தது. எருவது எருவுதுன்னா கழியுதுன்னு அர்த்தம். டயேரியா, லூஸ் மோஷன், மாடு வந்து கழியுது அப்படிங்கிறதுக்கு அவர் எரியுது சாமி அப்படின்னு இருக்காரு. எரியுதுன்னா போய் அணைக்க வேண்டியதானே, தண்ணி ஊற்ற வேண்டியதா. ஆக இது இந்த இரண்டு நிகழ்வு ஆய்வில இருந்து, இந்த இரண்டு நான் சொன்ன இந்த குக்க எரியுது என்கிற இந்த நிகழ்வுல இருந்து வட்டார வழக்கை ஆய்வு செய்து அதை தொகுத்து தொழில்நுட்பம் படிக்கிற அந்த மருத்துவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது, அவர் பாடத்திட்டத்திலேயே அதை சேர்க்க வேண்டியது எவ்வளவு அவசியம் என்பதனை இந்த ஆய்வுனுடைய முக்கியத்துவம் உணர்த்துகிறது. இந்த நோக்கிலே தருமபுரி மாவட்டம் நான் பிறந்த மாவட்டம் என்கிற அந்த காரணத்தினாலேயும், பணியாற்றிய மாவட்டம் என்கிற அந்த காரணத்தினாலேயும் அங்கே ஒரு சுற்றாய்வு செய்து தொகுத்த சொற்களை இங்கே வகைப்படுத்தி தொகுத்தும் வகுத்தும் இங்கே சொல்லியிருக்கிறேன். அதை சுருக்கமாக உங்களுக்கு நான் சொல்ல விழுகிறேன். ஐந்து மணிக்கு சொல்கிறேன், அதை விட குறைவாகவும் கூட நான் சொல்லி விடுகிறேன். அது சொற்களை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எல்லா சொற்களையும் இல்லை. ஒவ்வொரு தலைப்பிலும் வகைப்படுத்திருக்கிற சொற்கள் நான்கு நான்கு சொற்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண் பெண் இனப்பெயர்கள், பருவ பெயர்கள் மற்றும் நிறப்பெயர்கள். இதுல கெடாரி, இந்த கெடாரி, கெடேரி, நம்ம கெடாரி அப்படின்னு சொல்லுவோம், அதை கெடேரி என்று சொல்லுகிறார்கள். ஒரு அடசல் குஞ்சு, இந்த அடசல் நாட்டுக்கோழிகளை அடை வைப்பார்கள். அதுல இருந்து அந்த குஞ்சு பொறித்து இருபத்தி ஓராவது நாள் பொறிக்கும். பொறித்து கீழே இறங்குறதுக்கு முன்னாடி இருக்கிற குஞ்சுக்கு பேர் அடசல் குஞ்சு. சேங்கன்று, கிடா கன்றுக்கு மேல் ஆண் கன்றுக்கு பேர் சேங்கன்று. பிள்ளை, சந்தன நிற மாட்டுக்கு பிள்ளை என்று சொல்வார்கள். இது போல ஏராளமான சொற்கள் இருக்கிறது. அடுத்து கால்நடைகளின் கொட்டகை மற்றும் இருப்பிட சொற்கள். இதுல வந்து குளுத்தி, குளுத்தி என்றால் மாட்டிற்கு தண்ணீர் வைக்கிற இடம். கோதானி மாட்டுக்கு தீவனம் போடுகிற மண் தொட்டியிலே ஆன கொளுத்தி. அது கோதாணி, மாட்டு தீவனம் போடுகிற உரி, இந்த வெண்ணெய் இதெல்லாம் கட்டி தொங்க விடுகிற அந்த அமைப்புக்கு பெயர் உரி. எலி சிடுக்கை, எலி பிடிக்கிற அந்த பொறி. கட்டுத்தறி, மாடு கட்டுகிற அந்த இடம். கொட்டாய், கொட்டகை. இன்னும் ஏராளமான சொற்கள் இருக்கிறது. நூற்றுக்கணக்கான சொற்களை தொகுத்திருக்கிறேன் இது தொடர்பாக மட்டும். அடுத்து உறுப்புகள், கால்நடையினுடைய உறுப்புகள். அல்லை, மாட்டினுடைய அந்த வயிற்று பகுதி, குறிப்பாக வயிறு மார்பு இரண்டும் சேர்கிற அந்த எலும்பு மார்பிலும் சேர்கிற அந்த பகுதியை வந்து அல்லை என்று சொல்வார்கள். அசரை குஞ்சு, மிக சிறிய மீன் குஞ்சு. குண்டிக்காய், காளை கிடாவினுடைய விந்தகம். மொத்தை, மாடு ஒரு முறை போடுகிற அந்த சாணியினுடைய அளவுக்கு பேர் மொத்தை. சப்பை, இந்த தொடை பகுதியை சப்பை என்று குறிப்பிடுகிறார்கள். மேலும் இனப்பெருக்கம் மற்றும் உற்பத்தி தொடர்பான சொற்கள். தலைச்சங்கன்னு, முதல் முதலிலே தலைச்ச தலைமகன் என்று சொல்லுகிறோம், அதுவா முதல் பிறந்த மகனை, அதுபோல முதல் பிறக்கிற கன்றை தலைச்சங்கன்று. கன்னிக்கிடாரி, இன்றும் ஈனாத குன்னு கன்று ஈனாத இருக்கிற அந்த முதல் முதலிலே கன்று போடுகிற அந்த கிடாரி கன்று கன்னி கிடாரி. செத்தை, ரீட்டைன் பிளசண்டா, அந்த கன்றை சுற்றி இருக்கிற அந்த நஞ்சு கொடியை பிளசண்டா. ஈத்து, நண்பர் கூட பேசுகிற போது சொன்னார்கள், ஈத்து என்றால் முதல் கன்று போடுகிற அந்த நிலை அல்ல, கன்று போடுகிற முதல் கன்று போடுவதற்கும் அந்த ஒரு உரை பால் கறந்து முடிப்பதற்கும் எடுக்கிற அந்த பீர் எடுக்கிற அந்த காலகட்டம் இருக்கிறதே, அதைத்தான் ஈத்து. அதை வைத்து தான் இது முதல் ஈத்து, இது இரண்டாம் ஈத்து, மூன்றாம் ஈத்து என்றெல்லாம் சொல்லுவார்கள். அடுத்து தீவனத்து ஓடுகாலி என்கிற அந்த ஒரு சொல்லை கூட சொன்னார்கள். அது மனிதர்களுக்கு மட்டும் பொருந்துகிற செயல்ல. மாடு மேய்க்கிற போது அந்த மாடு சில இடத்துல நிற்காது, ஓடிக்கொண்டே இருக்கும், அது ஓடுகாலி மாடு என்று சொல்லுவார்கள். அங்கிருந்து மனுஷனுங்க வந்துருச்சு. தீவனம் தொடர்பான சொற்கள். அரி, ஒரு அரி, ஒரு அரி என்று சொன்னால் ஒரு கையளவு அள்ளி போடுகிற அந்த இதுக்கு அளவுக்கு பெயர் அரி. சரவரித்தல், சோகைகளை எல்லாம் சேகரித்து மாடுகளுக்கு போக சரவரித்தல். உளும்பு, இந்த குறிப்பாக எருமை மாடு இந்த இந்த குளுத்தியிலே தண்ணி தீவன தீனி தொட்டியிலே தண்ணீர் குடிக்கிற போது தலையை முழுக்க முக்கி அலம்பி உண்ணும், அதற்கு பேர் உளும்பு. பொட்டு, தாவரங்களினுடைய அந்த தானியத்தை மூடி இருக்கிற அந்த உமி போன்ற பகுதிகளை தோள்களை பொட்டு என்று சொல்வார்கள். கரம்பு, மாடு மேய்கிற அந்த இடத்திற்கு பெயர் பேஷர், மேய்ச்சல் இனம், இதற்கு கரம்பு. நோய்கள் தொடர்பான சொற்கள். கருக்களித்தல், இளங்கடை, ஒக்காளம், குந்து, குந்து நோய், பீனாசி போன்ற நோய்கள் தொடர்பான சொற்கள் எல்லாம் அங்கே வழங்கப்படுகிறது. பொது பராமரிப்பு சொற்கள். உள்ளோட்டு, உதஞ்சி, முடக்கடி, துளுக்கு போன்ற அந்த சொற்கள் எல்லாம் பொதுவான பராமரிப்பு சொற்களாக இங்கே நான் தொகுத்திருக்கிறேன். ஒரே வட்டாரத்திலே கூட ஒரு பகுதியிலும் கொஞ்சம் இன்னும் பத்து இருபது கல் மூன்று முப்பது கல் தொடை தலை தாண்டி போனால் ஒரே மாவட்டத்தில் கூட ஒரே பொருளை குடிக்கிற சொற்கள் வெவ்வேறாக வழங்கப்படுகின்றன. குறிப்பாக நான் பார்த்த வரையிலே அங்கே தீவனங்களை சேர்த்து வைக்கிற கொட்டி வைக்கிற இடம் இந்த சாப்பு என்று ஐயா அவர்கள் சொன்னார்களே, அதை வந்து கொட்டடி என்று சொல்லுவார்கள். கொட்டி அடைத்து வைக்கிற இடம் கொட்டடி. இதை அரூர், தருமபுரி மாவட்டத்திலே அரூர், மொரப்பூர் பகுதிகளிலே கொட்டடி என்கிறார்கள். இதையே பெண்ணாகரம், பாலக்கோடு பகுதிகளிலே மொடோடி என்று சொல்லுகிறார்கள். அதே தான் மொடோடி என்று சொல்லுகிறார்கள். ஒரே பொருளை குடிக்கிற வெவ்வேறு சாதியினரிடத்திலேயும் அந்த சொற்கள் மாறி வழங்கப்படுகிறது. குறிப்பாக அதே மாவட்டத்தில் இந்த பாப்பிரெட்டிப்பட்டி, மொரப்பூர், அரூர் பகுதிகளிலே மாடு நான் எரியுது என்று சொன்னேன், இந்த கழிச்சல் இருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் கழியுது என்று கவுண்டர் இனத்தவர்கள், வேளாள கவுண்டர்கள் சொல்லுகிறார்கள். இதையே வன்னியர்கள் கொரசுது என்கிறார்கள். இப்படி வட்டாரத்தில் ஒரே வட்ட மாவட்டத்தில் கூட ஒவ்வொரு ஒரே வெவ்வேறு சாதி இன மக்களிடத்திலே வெவ்வேறு சொற்கள் வழங்கப்படுகிறது என்பதையும் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்தேன் என்பதனை இங்கு இந்த அரங்கத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். நிறைய தொகுத்திருந்தாலும் காலத்தின் அருதி, காலத்தினுடைய அருமை கருதி உங்களிடத்திலே அவற்றை எல்லாம் சொல்ல முடியவில்லை. இருந்தாலும் ஒரு கால்நடை மருத்துவர் என்கிற வகையிலே மட்டும் இந்த வட்டார வழக்குகளை தொகுத்து எல்லாவற்றையும் இதை செழுமை செய்து செய்துவிட முடியாது. மொழி அறிஞர்கள், தமிழறிஞர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த ஆய்வை மேற்கொண்டால் இது ஒரு முழுமையான ஆய்வாக இருக்கும். இதை தொகுத்து வைக்க வேண்டியதும் பயன்படுத்த வேண்டியதும் காலத்தினுடைய கட்டாயம் என்பதனை நான் இங்கே வலியுறுத்தி என்னுடைய கட்டுரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
இந்த வகையான ஆய்வினை கிளைமொழி ஆய்வுன்னு சொல்வோம். அதுல வந்து சொல்லும்போது வட்டார வழக்கு, சமுதாய வழக்கு, தொழிற்சால் வழக்கு அப்படின்னு மூணு சொல்லுவோம். நீங்க வந்து கால்நடை பராமரிப்புங்கிறது ஒரு தொழில், அதனால இது வந்து கால்நடை பராமரிப்பு வட்டார வழக்குன்னு சொல்லாம கால்நடை பராமரிப்பு தொழிற்சார் வழக்கு அப்படின்னு சொல்லலாம்.
தொழில் தொழில் ரொம்ப நன்றி.
உங்களுடைய இந்த முயற்சிக்கு பாராட்டுக்கள்.
நன்றி
மருத்துவர் மதியழகன் அவர்களுக்கு Tamil வளர்ச்சித்துறையின் சார்பிலே, நான் Tamil வளர்ச்சித்துறையினுடைய உதவி இயக்குனர் என்பதனால் என்னுடைய முதல்ல பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி.
ஏனெனில் நீங்களுடைய தொகுப்பு மிகவும் தேவையான தொகுப்பு. ஏற்கனவே நம்முடைய ஆட்சி சொல் துணை அகராதி என்ற ஒரு திட்டத்தை நாங்கள் இருக்கிறோம். அதில் நாங்கள் இப்பொழுது அச்சாகி கொண்டு.